ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன ஒரு பெரிய அப்செட்டுங்க. ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் அணி வீழ்த்திருக்கு. ரொம்ப ரொம்ப கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலே ரொம்ப இது ரேரான விஷயங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா இருக்கிற ஃபார்முக்கு ஆஸ்திரேலியாவே ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் நல்ல கிரிக்கெட் ஆடுறாங்க ஆப்கானிஸ்தான், அது மட்டும் கிளியராக தெரியுது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் ரஷீத் கான் பத்திரிகையாளர் சந்திச்சாருங்க. அப்போ இந்தியா பற்றியும் இந்தியா வீரர் பற்றியும் சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரஷீத் கான் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் எங்களால் மறக்க முடியாத நாள். இந்த நாள் நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். நீங்கள் எப்போ கேட்டாலும் இந்த நாள் நான் கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா இங்கே ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வரலாற்றிலே ரொம்ப முக்கியமான நாள். நாங்கள் ஆஸ்திரேலியாவை முதல் முதல்ல வீழ்த்திருக்கோம். அதுவும் டி டுவெண்ட்டி உலக கோப்பையில் வீழ்த்திருக்குது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. எங்கள் அணி வீரர்களுக்கு இன்னும் ஊக்கம் அளிக்குது. கண்டிப்பாக அடுத்த மேட்ச் நான் வங்கதேசத்தை எதிர்கொள்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் நல்லா பண்ணுவோம். அதோட முக்கியமாக நான் இந்திய அணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப பலமான அணி. ஆஸ்திரேலியா அடிக்கிறதுக்கு ஒரு தகுதியான அணின்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய அணி தான். கண்டிப்பாக இந்திய அணி ஆஸ்திரேலியா வீழ்த்தும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ்திரேலியா வீழ்த்தினா தான், இந்திய அணி ஆஸ்திரேலியா வீழ்த்தினா தான் எங்களுக்கு வங்கதேசத்தை அடிச்சா கூட ஒரு சான்ஸ் இருக்குது செமிஃபைனல் முன்னேறத்துக்கு. அதனால் எங்களோட சப்போர்ட் ஃபுல்லாகவே இந்திய அணிக்கு தான் இருக்கும். நான் நம்புகிறேன் இந்திய அணி கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியவே வீழ்த்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரஷீத் கான் இந்திய அணி மேலே ரொம்ப நம்பிக்கையாக பேசியிருக்காருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த போட்டி இந்தியா கண்டி ஆஸ்திரேலியாவை அடிச்சிச்சுன்னா ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி தொடர விட்டு வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த போட்டி வங்கதேசம் வந்து வங்கதேசத்துக்கிட்ட ஆப்கானிஸ்தான் ஆகுது. ஆப்கா ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சா அவங்க த்ரூ டு செமிஃபைனல். அதனால் ரொம்ப முக்கியமான நாள் நாளைக்கு. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச்சு இந்தியா அணிக்குங்க. ஏன்னா இது வின் பண்ணால் ஒரு சப்போஸ் ஒரு பேட் ரன் ரேட்லலாம் தோற்றா நம்ம வெளியே போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் அடுத்த மேட்ச் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான மேட்ச், கண்டிப்பாக வின் பண்ணணும். ஆனால் ரஷீத் கான் நம்ம எப்படி சொல்கிறது, இந்திய ரசிகர் இந்திய ரசிகர்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஐபிஎல்ல நல்லா விளையாடுறாரு ரஷீத் கானை நிறைய பேருக்கு பிடிக்கும் இந்திய ரசிகர்கள் கூட. ஆனால் ரஷீத் கான் நம்ம இந்தியன் பிளேயர் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு. அவரை நம்பிக்கை நான் வீண் வீணடிக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள நல்ல டீமுங்க, நல்ல கிரிக்கெட் ஆடுறாங்க. அவங்க செமி வந்தால் கொஞ்சம் நமக்கும் நல்லது தாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் நல்லா வளர டீம். இந்த மாதிரி ஒரு பெரிய தொடர் டி டுவெண்ட்டி தொடர்லலாம் செமிஃபைனல் வராங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கிரிக்கெட் ஆடிட்டு தான் வராங்க. அதுவும் ஆஸ்திரேலியா நம்ம இந்த இந்த சூப்பர் எயிட் தொத்தி விட்டால் நம்மளுக்கும் நல்லதுங்க. திக்குன்னு ஃபைனல் கீனல் வந்து நமக்கு ஒரு யமனா வந்து நிற்க போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம ஆஸ்திரேலியாவை அடித்து அவங்க வெளியே தோத்தனா நமக்கும் நல்லது தான், ஆப்கானிஸ்தானுக்கும் நல்லது தான். அதனால் எத்தனை பேர்லாம் இந்திய அணி கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியை பைக்கு போய் வாங்குவாங்க. டி ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப் வேறு நம்ம நாட்டிலே வந்து அடிச்சுட்டு போனாங்க, நம்மளை கோப்பை எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கு ரிவெஞ்சாக கண்டிப்பாக இந்திய அணி இந்த டி டுவெண்ட்டியில் ஆஸ்திரேலியா அடித்து வெளியே அனுப்புவாங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டுக்கு பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.